கோவை அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை சார்பாக இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. கோவையில் செயல்பட்டு வரும் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை நிறுவனத் தலைவர் மற்றும் வழக்கறிஞர் புஷ்பானந்தம் தலைமையில் கோட்டைமேடு பகுதியில் உள்ள நல்லாயன் துவக்கப்பள்ளியில் கோவை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம் மற்றும் கோவை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் கண்புரை நோய், நீர் அழுத்த நோய், மாலைக்கண் நோய் பரிசோதனை முகாமில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயனடைந்தனர். நிகழ்ச்சியில் சித்த வைத்தியர் ராஜ் சாமிகள், திவ்யா, லக்ஷ்மி, ஜான், பால்ராஜ், அன்பழகன் மற்றும் தேனி மாவட்ட கொங்குவாரப்பட்டி அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவைத் தலைவர் லக்ஷ்மணன், பொதுச் செயலாளர் அழகுமலை ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நேரா பதிவு பண்ணிக்கங்க. பேரு, அட்ரஸ், வயசெல்லாம் சொல்லணும். இங்க சீட்டு வாங்கிட்டு நேரா 1ஆம் நம்பர் போகணும். இங்க நேரா இங்க வாங்க. உட்காருங்க, உட்காருங்க. ஒரு ஒரு ஆளா பதிவு பண்ணுவோம். ஒரு 2 நிமிஷம் உட்காருங்க.
மாடி விட்டு இவர் தானே குடியிருக்காரு.
நம்பர் போங்க.